அன்னையின் செவிகளோ வைடூரியம், திருவடிகளோ புஷ்பராகம், கண்களோ நீலக்கல், கரங்கள் கோமேதகம், நகமானது. நம்ம வந்து அந்த மஞ்சளை சாதாரணமாக தான் பிடிச்சி வைப்போம். அதுக்கப்புறம் வந்து மந்திரங்கள்லாம் சொல்லி பூஜைகள்லாம் போட ஆரம்பிச்சதோட அந்த மஞ்சளே வந்து தானாகவே அன்னை வாராகி வடிவமாக மாறிவிடும். இது வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, அடிக்கடி நடக்கும் எங்கள் வீட்டில். நான் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், உங்கள் வீட்டில் வந்து அம்மா குழந்தை ரூபத்தில் விளையாண்டுட்டு இருக்காமா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு என்ன மாதிரி அனுபவங்கள் இருக்கும். நமக்குள்ள இடைபாகத்தில் அன்னையும் வலபாகத்தில் தந்தையும் இருப்பதனால் நமக்குள்ளே ஆண் சக்தியும் பெண் சக்தியும் இருப்பதால் இந்த குருகுல்லாங்கிற விஷயத்தை வந்து ஸ்ரீ சக்கரத்துல நம்ம கொண்டு போகும்போது அது இன்னும் கொஞ்சம் ஆழமான விஷயமாக, அது இன்னொரு விஷயமாக புலப்படும். எல்லோருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய வாராகி அன்னையின் பயணம், அதாவது வாராகி அம்மாவை பற்றி நிறைய விஷயங்கள் பாகம் 1லிருந்து பாகம் 5 வரை வீடியோஸாக காணொலியாக நான் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கை கொடுத்துருக்கேன், தயவு செய்து போய் பாருங்கள். அதையும் தாண்டி வாராகி அம்மனுக்குன்னு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பிளேலிஸ்டில் கூட நீங்கள் இந்த தொகுப்புகளை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிறது பாகம் 6. இதில் வந்து வாராகி அன்னையை பற்றி ஒரு இன்னொரு அழகான தகவல் உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். அது வாராகி அன்னை பற்றி பேசும்போது அன்னை லலிதா திரிபுர சுந்தரியின் பெருமைகளை பற்றி பேசாமல் அது முடிவிடாது. அப்படி இருக்கும்போது ஸ்ரீ மகா லலிதா திரிபுர சுந்தரியின் அருகிலேயே பெரும் உற்சாகத்தோடு வசித்திருக்கும் நம்மளுடைய அன்னை தண்டினியாக அங்கே ரொம்ப உற்சாகமாக அமர்ந்துக்கிட்டு இருக்கா. அப்படி அமர்ந்திருக்கிற வாராகி ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, அல்லது ஆணும் பெண்ணும் சேர்ந்தவளா? இது ரொம்ப அழகான விஷயம். இது வந்து வாராகி அன்னை வந்து ஆணுக்கு நிகரான தெய்வம், பெண்ணுக்கும் நிகரான தெய்வம்னு தான் சொல்லுவாங்க. அன்னை வாராகியோட நாமங்கள், நாமாவளிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் Kurukulla அப்படின்னு ஒரு நாமாவளி உண்டு. பலிதேவியா ஸ்வமாயாஸ்யு பஞ்சமி ஜனகாத்மிகா Kurukulla பவேன் மாதா புருஷார்ஸ்தஸ்து சாகர என்கிறது தந்திரராக தந்திரம். அதாவது வாராகி அன்னை லலிதையின் தந்தை என்று இங்கு குறிப்பிடப்படுகிறது.
ஒரு சமயம் கைலாயத்தில் சிவபெருமான் அன்னைக்கு துணையாக இல்லாத போது அங்கு நம் அன்னை மகாசக்திக்கு துணையாக தந்தை ஸ்வரூபமாக இருந்தவளே அன்னை வாராகி. பெண் தெய்வமாக இருப்பினும் காக்கும் திறத்தாலும் ஆற்றல் பகுதியாலும் ஆண் தெய்வமாக வர்ணிக்கப்படுகிறாள் நம் அன்னை ஸ்ரீ வாராகி. இதை பாவனோபனிஷத்தில் வாராகி பித்ருரூபா Kurukulla பலிதேவதா என்று விவரிக்கப்பட்டுள்ளது. அதாவது சரீரம் என்று கொண்டால் வலிமையான எலும்பு பகுதிகளாக வாராகி அன்னையும் தசை பகுதியாக குருகுல்லாவும் விளங்குகிறாள் என்று புலப்படுகிறது. இதையே அன்னையுடைய வாராகி மாலை என்ற தியான ஸ்லோகத்தில் இருகுழை கோமளம் தாழ்புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வைரம் திருநகை முத்துக்கனிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. இந்த தியான ஸ்லோகத்தில் இரு குழை, குழை என்பது ஆண்கள் அணியும் காதணி. இதனால் வாராகி அன்னை வீரம் மிடுக்கு போன்ற ஆண் தன்மையுடையவள் என கருதப்படுகிறது. மேலும் நவரத்தினம் அனைத்தும் வாராகி அன்னையின் உடலுக்கு ஒப்பிட்டு கூறப்படுகிறது. அன்னையின் செவிகளோ வைடூரியம், திருவடிகளோ புஷ்பராகம், கண்களோ நீலக்கல், கரங்கள் கோமேதகம், நகமானது வைரம், பற்கள் முத்து, இதழோ பவளம், அவளது திருமேனியான உடலோ மரகதம். அரிதான மாணிக்கக் கல்லே அரிதான எங்கள் அன்னை வாராகி சக்தியானவள் என்பது பொருளாகும். இங்கே மாணிக்கம் சூரியனுடைய மணியாகும். பாவனோபனிஷத்தில் முன்பு நான் சொன்னதைப் போலவே வாராகி பித்ரு ரூபா என காணலாம். சூரியனையோ பித்ருகாரகன் என்பார்கள். ஸ்தூல உடலையும் குறிக்கும். இதனாலேயே வாராகி அன்னையை ஆண் தன்மையுடையவளும் தனித்துவமான மகாவீரம் கொண்டவளும் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த தத்துவத்தை ஸ்ரீசக்கர வடிவிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் என்னுடைய பல தெய்வீக பதிவுகளில் சொன்னது தான். அதாவது நம்ம கடவுளை வணங்குறது ஒரு ஆண் சக்தியும் பெண் சக்தியும் நம்முள்ள கொண்டு வர்றதுக்காண்டி தான் நம்ம கடவுளை வணங்கணும். அதாவது ஆண் சக்தியை தனியாக பிரிச்சோ அல்ல பெண் சக்தியை தனியாக பிரித்து வைத்தோ நாம் இறைவனை வணங்கினால் அது முழுமை அடையாது. அதாவது இந்த இயற்கையில் நீங்கள் பார்த்தாலே ஆண் பெண் செயற்கை எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும் எல்லா விஷயத்திலும். அதே மாதிரி தான் சிவனும் சக்தியும் சேர்ந்தால்தான் நம்மால் அந்த ஆன்ம பலத்தை பெற முடியும். அதே போல்தான் இந்த தத்துவங்கள் அமைந்துள்ளது. அதாவது இப்போ நான் சொல்ற மாதிரி வாராகி அன்னை Kurukulla ஆண் பெண் சக்தியாக திகழும் இந்த அன்னையுடைய விவரங்கள் ஸ்ரீ சக்கரத்துல இன்னும் ஆழமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க அந்த பிந்துவை எடுத்துக்கிட்டாலே காமேஸ்வரனும் காமேஸ்வரியும் சேர்ந்து இருக்கிறது. அப்படி படிநிலைகள் செல்லும் போது, ஒவ்வொரு படிநிலையிலும் அந்த ஸ்ரீ சக்கரத்துல செல்லும் போது இந்த ஆண் பெண் செயற்கை பற்றிய நிறைய விஷயங்கள் அதுல அடங்கும். அதனால தான் ஸ்ரீ சக்கரத்தை வழிபடுற போது சில உணர்வுகள் நமக்கு வரும். அது வந்து அனுபவிச்சாதான் உங்களுக்கு தெரியும். தியானத்தின் மூலியமாகவோ அல்லது அந்த ஸ்ரீ சக்கரத்தை வழிபடும் போதோ நமக்குள்ளே வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் ஒரு ஒரு உணர்வுகள் எல்லாம் வந்து நமக்கு உள்ளுக்குள்ளேயே அது ஒரு ஆனந்தமாக தோணும். அது சேர்ந்தாதான் நம்ம வந்து அந்த ஹையஸ்ட் ஸ்டேஜை வந்து நம்ம அடைய முடியும். அதாவது நமக்குள்ள இடைபாகத்தில் அன்னையும் வலபாகத்தில் தந்தையும் இருப்பதனால், நமக்குள்ளே ஆண் சக்தியும் பெண் சக்தியும் இருப்பதால் அந்த இரண்டையும் நம்ம வந்து கோக்கணும். அதுதான் குண்டலினி சக்தியை எழுப்ப முடியுங்கிறது இங்க நான் குறிப்பிடுறேன். ஸோ இப்போ வந்து இந்த குருகுல்லாங்கிற விஷயத்தை வந்து ஸ்ரீ சக்கரத்துல நம்ம கொண்டு போகும்போது அது இன்னும் கொஞ்சம் ஆழமான விஷயமாக, அது இன்னொரு விஷயமாக புலப்படும். ஆகவே இங்க வாராகி அன்னை வந்து ஆணுக்கு ஆணான தெய்வமாக நிகராகவும் நிற்பவள், பெண்ணுக்கு பெண்ணான தெய்வ சக்தியாக நிகராக நிற்பவள் என்று குறிப்பிடுகிறேன். அதாவது நீ யோசிச்சு பாருங்க, அன்னை லலிதா திரிபுர சுந்தரிக்கு சிவபெருமானின் துணை இல்லாத ஒரு காலகட்டத்துல அங்க ஒரு தந்தையின் ஸ்தானத்துல வந்து அம்மா இருந்திருக்கானா வாராகி. அவளை வணங்குறவங்க பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ஒரு துணையின்றி தவிக்கும் நிலையில் இருக்கும் போது அங்கு ஒரு ஆணுக்கு தாயின் ஸ்தானத்திலும் ஒரு பெண்ணுக்கு தந்தையின் ஸ்தானத்திலும் இவள் வந்து காத்து நிற்பாள். நான் ஏற்கனவே என்னோட ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன், வாராகி அன்னையை வந்து நீங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி மனசு வச்சுக்கிட்டு அவங்க வழிபட்டீங்கன்னா அந்த வழிபடுற பக்தனுக்கோ அல்லது பக்தைக்கோ ஏதாவது பிரச்சனையா இருந்தா, அது குடும்பத்திலே இருந்தா கூட, குடும்பத்திலே அந்த பிரச்சனை வந்தா கூட அன்னை எதிர்த்து கேட்பாள். நிறைய பேர் வாராகிய வணங்குறவங்களோட அனுபவங்களை நீங்க பாத்தீங்கன்னா, அன்னை வந்து குழந்தை ரூபமா வந்து அவங்க கிட்ட ஆரம்பத்துல பேசுறாங்க, இல்ல குழந்தை ரூபமா தான் வந்து விளையாடுறாங்க வீட்டுல அப்படின்லாம் சொல்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்னுடைய அனுபவத்திலும் நடந்ததுண்டு. ஆனால் நான் வந்து மகாலலிதா திரிபுர சுந்தரியை வணங்கின போதே பாலா திரிபுர சுந்தரி வடிவத்துல அவங்கள நான் பார்த்திருக்கேன். அன்னை வாராகிய வணங்குறவங்களுக்கு குழந்தை ரூபத்தில் அம்மா வருவதுண்டுன்னு நிறைய பேர் சொல்வதுண்டு. ஆனால் நிறைய பேருக்கு அன்னை வாராகி வசிக்கும் இடத்தில் அவளே பாலா திரிபுர சுந்தரியாகவும் வசிப்பாள் என்பது தெரியாது. இதை உறுதிப்படுத்தும் வண்ணம் வாராகிய அன்னையுடைய மாலையை படித்தவர்களுக்கு இதுல இரண்டாவது பாடல் வரியை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது ஈராரிதழிட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அருச்சித்து பூஜித்தபடி பணிந்தால் வாராதிருப்பாளோ அல்லவே வாலை ஞான வாராகியுமே. இந்த பாடல்ல நீங்க பார்த்தீங்கன்னா கடைசி வரியில சொல்லப்பட்டிருக்குது, வாராதிருப்பாளோ வாலை ஞான வாராகியுமே. அதாவது இந்த பாடல் வரிகள் ஆரம்பத்துல எந்திர அமைப்பை பத்தி கூறியிருக்காங்க. அதனை தொடர்ந்து கடைசி வரியில இந்த எந்திர வடிவத்தை பூஜிப்பவர்களுக்கு வாராகி வாலையாக எழுந்தருளி, அதாவது குழந்தை வடிவில் வாலை குமரியாக எழுந்தருளி அருள் புரிவாள். இந்த குழந்தை வடிவமான வாலை தாயே நமக்கு அட்டமா சித்திகளையும் அருள்பவள். அப்ப இங்க பாருங்க, வாராகி அன்னை ஆண் தெய்வமாகவும் இருக்கிறாள், பெண் தெய்வமாகவும் இருக்கிறாள். குழந்தை வடிவில் அட்டமா சித்திகளை நமக்கு கொடுக்க வல்லவள். அதனால தான் வாராகிய வணங்குற இடத்துல எப்போதுமே அன்னை பாலா திரிபுர சுந்தரி, அதாவது வாழைக்குமரியும் இருப்பாள். குழந்தை வடிவில் அங்க அன்னை விளையாடுவாள். இது வாராகி அன்னையை வணங்குற எல்லாருக்குமே தெரியும். இன்ஃபேக்ட் எங்க வீட்டில் நடந்த ஒரு அனுபவத்தை இங்கே நான் உங்களோடலாம் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய பழைய காணொளிகள்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் முதல்ல வணங்குனது அன்னை மகா லலிதா திரிபுர சுந்தரி. அதுக்கப்புறம் நான் ஸ்ரீவித்யைக்குள்ளே போகும்போது என்னோட கனவுல ஒரு குழந்தை என் மேலே ஏறி உட்காந்து விளையாடியது அதெல்லாம். அப்போல்லாம் எனக்கு பாலா திரிபுர சுந்தரி கூட யாருன்னு தெரியாது, அப்படி இருந்தேன். அப்போ படிப்படியாக இதெல்லாம் நான் பூஜிக்க பூஜிக்க நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிய வந்துச்சு. ஒரு சில வருடங்களுக்கு முன்பு நான் புதிதாக வீடு வாங்கியிருக்கும் போது அன்னை வாராகி, பாலா திரிபுர சுந்தரி, லலிதா திரிபுர சுந்தரின்னு இப்படி நிறைய பூஜைகள். ஏன்னா எங்கள் வீட்டில் ஸ்ரீசக்கர பூஜையெல்லாம் செய்வோம். எங்கள் வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்குங்க. அந்த கண்ணாடியில் ஒரு குழந்தை ஒரு சக்கரத்தை வரைஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த கண்ணாடியில அந்த கண்ணாடியிலேயே கையால வரைஞ்ச மாதிரி அந்த சக்கரம் இருந்தது. இது நாங்க கவனிக்கல. ஒரு நாள் எதுக்கு அமர்ந்துகிட்டு இருக்கும்போது அந்த கண்ணாடியை பார்க்குறோம், இன்னும் கண்ணாடியில ஸ்ரீ சக்கரம் வரையப்பட்டிருக்கே அப்படின்னு பார்க்குறோம். அது பார்க்கும்போது ஒரு சின்ன குழந்தை அந்த ஸ்ரீ சக்கரத்தை வரைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குழந்தை ஹால்ல இருந்து விளையாடிட்டு பூஜை ரூமுக்கு ஓடுற மாதிரி அப்பா வீட்டுக்கு வரும்போது கேட்குறாரு, யாரும்மா அந்த சின்ன குழந்தை பூஜை ரூமுக்குள்ள ஓடுது அப்படின்ட்டு. அன்னைக்கு எங்க வீடு ஃபுல்லா விளக்கேத்தி வச்சிருந்தோம்.
அன்னைக்கு. அப்போது ஏதோ ஒரு திருவிழா நாள் வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வச்சுருந்தோம். அப்போ தான் எங்களுக்கே வந்து தெரிய வந்துச்சு, ஓ அன்னை வந்து எங்கள் வீட்டில் குழந்தை ரூபத்தில் விளையாண்டுட்ருக்கா அப்படின்ட்டு. ஸோ இதை பற்றி நான் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், உங்கள் வீட்டில் வந்து அம்மா குழந்தை ரூபத்தில் விளையாண்டுட்டு இருக்காமா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறையா பேருக்கு என்ன மாதிரி அனுபவங்கள் இருக்கும். அம்மாவை கும்பிடும் போது அவள் குழந்தை ரூபத்தில் வருது. அதனால வந்து அம்மா வாராகி இருக்கும் இடத்துல எல்லாம் வந்து அவ குழந்தை ரூபமாக இருக்கிறான்னா அவ ஞான ரூபமாக வரா அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லைங்க, விடிய காலையில தியானம் பண்ற தருணத்துல எங்க வீட்டு வாசல்ல இருந்து கொலுசு சத்தம் கேட்கும். யாரோ ஒரு குழந்தை நடந்து வர மாதிரி, வீட்டுக்குள்ள வர மாதிரி. அந்த மாதிரி சில நேரத்துல விடிய காலையில பச்சை கலரு, மஞ்சள் கலரு, அழகான பாப்பாத்தி பட்டாம்பூச்சி உள்ள பறந்து வரும் பூஜை அறைக்கு. அந்த மாதிரிலாம் வந்து அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அந்த மாதிரி விடிய காலையில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். இங்கே வந்து ஃப்ளாட்ஸ் வீடு இல்லையா, அடுக்குமாடி வீடு. ஸோ எல்லாரோட வீடும் சாத்தி இருக்கும், எங்கள் வீடு மட்டும் திறந்துருக்கும் இங்கே. ஸோ கொஞ்சம் ரொம்ப குவாய்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சத்தங்கள்லாம் கேட்கும்போது நம்ம சில பேர் பயந்துருவாங்க. ஆனால் எனக்கு பழகி போச்சு அந்த மாதிரி கேட்கும். முத வாட்டி கேட்கும்போது கொஞ்சம் உத்து கேட்பேன், என்ன கொலுசு சத்தம் கேட்குது அப்படின்னு. அப்போ ஆனால் எனக்கு தெரியும், ஓ அம்மா வரா அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி பல அனுபவங்கள், அம்மா வந்து குழந்தை ரூபத்தில் வர்றது, இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது. நான் வந்து என்னுடைய முந்தைய காணொலியில் சொல்லியிருப்பேன், அன்னை வாராகியை வணங்குறதுக்கு உங்களுக்கு வந்து உருவ சிலையோ படமோ கூட தேவையில்லை, தீபத்தில் வணங்கலாம் அப்படின்ட்டு. இங்கே இன்னொன்று நான் குறிப்பிடணும்னு ஆசைப்படுறேன். அம்மா வாராகிக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து அக்னி பூஜை, ஜுவாலை பூஜை. அம்மா வாராகி, பிரத்யங்கிரா, இந்த மாதிரி மகா சக்திகளுக்கு அந்த அக்னியில பூஜை செய்யும் போது அந்த அக்னியில நீங்க அவங்கள நல்லா பார்க்கலாம். அதனாலதான் வீட்டுல நம்ம தீபம் ஏத்துனா தீபத்துல அம்மாவை நல்லா பார்க்க முடியும். நீங்க ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அக்னியில பூஜை செய்யும் போது அதுல அந்த அக்னிலேயே அவங்க எழுந்தருள்வாங்க. ஏன்னா பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு இல்லையா, அதுல அம்மா வருவாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நான் காணொலியில வந்து நீங்க பாத்தீங்கன்னா என்னோட ஸ்ரீசக்கர மகாமேரு வந்து எங்க வீட்டுல நாங்க வழிபடுவோம். அந்த அந்த ஸ்ரீசக்கர மகாமேருல எப்போதுமே நாங்க வந்து ஒரு மஞ்சள் பிடிச்சு வைப்போம். அந்த மஞ்சளை வந்து சாதாரணமாக தான் வைப்போம். அதை நீங்க நல்லா பாருங்க, நம்ம வந்து அந்த மஞ்சளை சாதாரணமாக தான் பிடிச்சி வைப்போம். அதுக்கப்புறம் வந்து மந்திரங்கள்லாம் சொல்லி பூஜைகள்லாம் போட ஆரம்பிச்சதோட அந்த மஞ்சளே வந்து தானாகவே அன்னை வாராகி வடிவமாக மாறிவிடும். இது வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, அடிக்கடி நடக்கும் எங்கள் வீட்டில். அது மஞ்சளை நாங்கள் வைப்போம், அது தானாகவே அப்படி உருவம் மாறிக்கும். அது வந்து நாங்கள் வாராகியாக பிடிச்சு வைக்கவே மாட்டோம். மகாமேரு மேலே அம்மாவுக்கு மஞ்சள் வைக்கணும்னு சொல்லிட்டு வைப்போம். அது அழகாக அந்த மாதிரி ஒரு உருவம் வந்து அதில் கண்ணு தெரிகிற மாதிரி அம்மாவை மாதிரியே தெரியும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதை காணொலியில் போட்டிருக்கேன் பாருங்கள். அது எங்கள் வீட்டில் நடந்தது தான். இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் எங்கள் வீட்டில் நான் பார்த்துருக்கேன்.
அதனால வந்து வாராகி அன்னையை வந்து நம்ம வந்து மற்றவங்க வீட்டில் காட்சி கொடுக்குறாங்க, நம்ம வீட்டில் காட்சி கொடுக்கணும் அவசியம் கிடையாது. அவங்க வந்து சில நேரத்தில் வந்து இப்படி காட்சியாக வருவாள், பல நேரங்களில் நம்முள் ஞானமாக வருவாள். அன்னை வந்து நமக்குள்ளே இருந்து வழிகாட்டுற தெய்வம். அதனால அவங்கள வந்து வெளியே நம்ம பார்க்கணும்னு, ஏன்னா நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்க மாட்டேன், அம்மா என் வீட்டில் வந்து காட்சி கொடு அப்படிலாம் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க எங்கள் கூடயே இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை எனக்கு ஆபத்தான விஷயங்களை, கஷ்டமான விஷயங்களை, நிறைய விஷயங்களை எனக்கு முன்னாலேயே வந்து அவள் வந்து எனக்கு வழிகாட்டுறவ. ஸோ என்னால் அவங்கள வந்து உள் உணர்வில் ரொம்ப உணர முடியுது. அப்படிதான் வாராகி அன்னை வந்து நமக்கு வழிகாட்டி கூட்டிகிட்டு போவாங்க. நான் சொல்கிற மாதிரி வாராகி அன்னையை நீங்கள் வணங்கும் போது வழிகாட்டுறதுல குருவாக இருப்பா, கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போகிறதுல தாயா இருப்பா, நம்மளை கண்டிச்சு வழி நடத்தி சரியான பாதைக்கு கொண்டு போறதுல தந்தையா இருப்பா. இப்படி பல சுரூபத்துல அவளை வந்து நம்ம உணர முடியும் நமக்குள்ளேயே.